தேனி மாவட்டம் கம்பம் மைக் செட் உரிமையாளர்கள் சார்பில் 11-ம் ஆண்டு இசைப்போட்டி திருவிழா நடைபெற்றது. இந்த இசைப்போட்டியில் தேனி, மதுரை, ராமநாதபுரம் மாவட்டத்தின் பல்வேறு பகுதியிலிருந்து கொண்டு வந்த மைக் செட்டுகளை திறந்த வெளியில் அமைத்து பாடல்களை ஒலிபரப்பினார்கள். இதில் 160க்கும் மேற்பட்ட மைக் செட் உரிமையாளர்கள் போட்டியில் கலந்து கொண்டார்கள். இந்த போட்டியில் எந்த மைக் செட்டில் இருந்து அதிக தூரத்திற்கு தெளிவான பாடல் கேட்கிறது என்பதை வைத்து வெற்றியாளரை தீர்மானிக்கப்படுகின்றனர். இந்த போட்டியில் வெற்றி பெறும் முதல் மூன்று மைக் செட் உரிமையாளர்களுக்கு பரிசுத் தொகை அன்பளிப்பாக வழங்கப்பட உள்ளது. மேலும் இந்த போட்டியில் தேனி மாவட்டம் மட்டுமின்றி அண்டை மாவட்டங்களான திண்டுக்கல், ராமநாதபுரம், மதுரை மற்றும் விருதுநகர் ஆகிய மாவட்டங்களிலிருந்து மைக் செட் உரிமையாளர்கள் கலந்து கொண்டார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த விழாவினை முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் OR Ramachandran மற்றும் OR Narayanan விவசாய சங்கத் தலைவர் இருவரும் துவக்கி வைத்தனர். இந்த போட்டியில் வெற்றி பெறுபவர்களுக்கு முதல் பரிசாக 20,000 ரூபாயும், இரண்டாம் பரிசு 15,000 ரூபாயும், மூன்றாம் பரிசு 10,000 ரூபாயும், நான்காம் பரிசு 5,000 ரூபாயும் வழங்கப்பட்டு கௌரவிக்கப்படுகிறார்கள்.
ரெடியா இருக்கீங்களா? சொல்லலாமா? ஒன்னு, ரெண்டு, மூணு.
கல்யாண சாப்பாடு போடவா, தம்பி கூடவா,
நம்ம விளையாடுறதுக்கு கிரவுண்ட் கொடுத்துருக்காங்க. தயவு செஞ்சு.